வணக்கம் நண்பர்களே. உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சில நேரங்களில் தானமும் தர்மமும் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம இன்னும் இன்னும் சொல்லணும் அப்படின்னா, தான தர்மத்தை செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கணும். அப்போ நமக்கு இல்லாத போது நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் சிறப்பை தருமா, நமக்கு பலனை தருமா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. தானத்தையும் தர்மத்தையும் செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கிறதா, நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. இந்த தான தர்மம் எப்படி வரும்? ஒரு மனிதனுக்கு புதனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவர்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம். ஒரு ராசியில விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள் தான தர்மங்கள்ல மிகப்பெரிய பேரையும் பெருமையும் பெறும். தான தர்மங்கள் செய்வது யாரால முடியும், யாரால முடியாது? நீங்க பாத்தீங்கன்னா, துரியோதனன் நினைக்கிறான் ஒரு காலகட்டத்துல கர்ணனை ராஜாவா ஆக்கியது நம்ம தான். ஒரு வீட்டை கொடுத்து, ஒரு நாட்டை கொடுத்து, அதற்கு முடிசூட்டி அவனை மன்னனாக்கி இருக்கிறோமே. ஆனால் தர்ம பிரபு, தர்மவான் அப்படிங்கிற ஒரு பேரும் நேமும் கர்ணனுக்கு இருக்கே, நமக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் துரியோதனனுக்கு ரொம்ப நாளா இருந்தது. அதை நாம செய்வோம் அப்படின்னு தர்ம கொடியை ஏத்துங்கடா முன்னாடி அப்படின்னு அவருடைய அரண்மனைக்கு முன்னாடி தர்ம கொடியை ஏத்திட்டாங்க. தர்ம கொடி ஏற்றப்படுகிறது. அங்கே கர்ண மகாராஜாவுக்கு இணையாக இங்கே துரியோதனனும் அங்கே ஒரு விஷயத்தை செய்ய போறார், தர்மத்தை பண்ண போறாரு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பரவுது. அப்ப துரியோதனன் என்ன பண்றாரு, தர்ம கொடி ஏற்றி வச்சுட்டா எல்லாரும் தர்மம் வாங்குறதுக்கு அவர்கிட்ட வருவாங்க, எது என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவர்கிட்ட வருவாங்க. அப்ப துரியோதனன்ட்டு ஒரு பெரியவர் திடீர்னு வர்றாரு. வந்து, ஐயா ஒரே தொடர்ந்து மழையா பெய்யுது, என் பையனுக்கு நாளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், சமைக்கிறதுக்கு கொஞ்சம் விறகு வேணும், நீங்க தரணும்னு சொன்னாங்க. சரின்னு அவங்க தேடுறாங்க, எல்லா ஏரியாவும் போறாங்க, பார்க்குறாங்க. ஆனா எல்லா விறகுமே நனைஞ்சு போயிருக்கு.
காவலர்களை கூப்பிட்டு கட்டளையிடுறார், போய் விறகு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. காவலர்களும் போறாங்க. ஆனா அவர்களால் அந்த விறகு எடுத்து கொண்டு வந்து கொடுக்க முடியல. அப்ப அதுக்கான காரணம் என்னமாகி போச்சுன்னா, எல்லா விறகும் நனைஞ்சு போச்சு. முயற்சி பண்ணி அதுல தோல்விதான் அடைகிறாங்க. அவங்களால அந்த விறகு கொண்டு வந்து கொடுக்க முடியல. அப்ப துரியோதனன் சொல்றார் அந்த பெரியவரை கூப்பிட்டு, ஐயா இந்த முறை உங்களுக்கு என்னால் உதவி பண்ண முடியல, அடுத்த முறை கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப இந்த பெரியவர் மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு போறார். போகும்போது இவருக்கு ஒரு நினைவு வருது. என்ன நினைவு வருது அப்படின்னா, ஏன் நம்ம போய் கர்ணனை பார்த்தா என்ன அப்படின்னு கர்ணன்ட்ட போறார். கர்ணன்ட்ட போய், கர்ண மகாராஜா, இந்த மாதிரி என் மகனுக்கு நாளைக்கு திருமணம் வச்சிருக்கேன், எனக்கு விறகு கிடைக்கல, சமையலுக்கு விறகு இல்லாமல் சமைக்க முடியாது, கொஞ்சம் காய்ந்த விறகுகள் இருந்தால் எனக்கு தரணும், நீங்கள் எனக்கு தர்மம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நாளைக்கு திருமணம் நடக்கணும், ஒரே தொடர்ந்து மழையாக பெய்யுது, விறகு இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அரமனையில் பாதி ஏரியாவை உடைச்சி, ஏன்னா அப்போல்லாம் மரத்தில் தானே அரமனை கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த மர தூண்களையும் சட்டங்களையும் உடைச்சி மூணு வண்டியில் ஏற்றி விட்டார். பாதி அரமனையை உடைச்சி ஏற்றுறாங்க. அப்போ இந்த விறகெல்லாம் ஏற்றிட்டு இந்த பெரியவர் போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு இடத்துல துரியோதனன் சந்திக்கிறார். அப்போ பெரியவரே, உங்களுக்கு எப்படி விறகு கிடைச்சி, விறகு தான் இல்லையே, ஒரே மழையாக இருந்ததே அப்படின்னு. நான் கர்ண மகாராஜாட்ட போய் கேட்டேன், அரமனையை பாதியை உடைச்சி எனக்கு ஏற்றி விட்டாரு அப்படின்னா. தர்மம் செய்வதற்கு எல்லாராலையும் முடியுமா? முடியாது. அந்த தர்மம் தானம் செய்வதற்குரிய பக்குவமும் மனசும் வேணும். ஆனா என்னதான் பெரிய நாட்டை ஆண்டாலும் அந்த பக்குவம் கிடைக்கல பாருங்க. உடனே துரியோதனன் வந்தாரு. நாம என்னதான் பெரிய ஆளா வரணும்னு நினைச்சனாலும் தர்மம் பண்றதுக்கு நம்ம தகுதி இல்லாதவன் அப்படின்னு தர்ம கொடியை இறக்கடான்ட்டார். ஆக இந்த தர்மம் தானம் பெறுவதில் விசாக நட்சத்திரம் சிறந்தது. தர்மம் தானம் கொடுப்பதில் மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல பூரட்டாதி நட்சத்திரம் சிறந்தது. மற்றவர்களுக்கு உதவணும் அப்படிங்கிறதுல புனர்பூச நட்சத்திரம் சிறந்தது. இன்னும் அந்த புதனுடைய நட்சத்திரங்கள் ரேவதி, புதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படும். தான தர்மங்கள் செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம் தான தர்மம் செய்வதற்கு தயாரா இருக்கும். கேட்டை நட்சத்திரம் யாருக்கு வேணாலும் முன்னாடி போய் நின்று உதவி பண்ணும். ஆனால் உதவியால் அவர்கள் செய்த பக்குவத்தால் உபத்திரியத்தை வாங்கிக் கொள்ளும். ஆயிலிய நட்சத்திரம் செய்யறதையும் செஞ்சுட்டு பின்னாடி ரொம்ப வருத்தப்படும். ஆனால் அது உதவி செய்யறதுக்கு தாராளமாக கண்டிப்பாக முன்னின்று செய்யும். ஆக இந்த நட்சத்திரங்கள்ல இவ்வளவு சிறப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா உதவி செய்வது மட்டும் வாழ்க்கை அல்ல. தானம் தர்மம் நானும் செய்யறேன் அப்படின்னு போய் கோயிலுக்குளமா போய் சோறாக்கி போடுறது மட்டும் ஒரு உகந்த தர்மம் அல்ல.
தனக்கு இந்த உதவியை செய்தால் நமக்கு ஏதாவது கிடைக்குமா எதிர்பார்த்து செய்யக்கூடிய உதவிக்கு பேரு தானம். எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய உதவிக்கு பேரு தர்மம்னா. தர்மத்துக்கும் தானத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தான தர்மம் செஞ்சா இந்த மன்னனுக்கு புகழும் அந்தஸ்தும் உயரும் அப்படின்னு சொல்லி ராஜாக்கள் எல்லாம் ஒரு காலத்துல சாப்பாடாக்கி போட்டு பெரிய தான தர்மங்களை செஞ்சாங்க. தர்மம் என்பது நமக்கு யாருன்னே தெரியாதவங்களுக்கு, பசி பட்டினியா கிடக்கிறவங்களுக்கு போட்டு வர்றதா, அவங்களுக்கு உதவி பண்றதா. தனது கையால் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கையால் கொடுக்கக்கூடிய, வலது கையால் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு கூட தெரியக்கூடாதுன்னாங்க. இந்த தர்மம் உங்களை எங்கே நிறுத்துகிறது? பூர்வ புண்ணியம் எங்கே நிறுத்துகிறது? நம்முடைய சந்ததிகளை வாழ வைக்கிறது, நமது சந்ததிகளை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறது, அவர்கள் அவர்களை பொருளாதாரத்திலே மேம்பட செய்கிறது, சந்ததிகளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்படைகிறது. அப்ப இந்த சந்ததிகளுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் சிறப்பா இருக்கணும்னா நம்ம தர்மம் பண்ணணும், தானம் பண்ணணும். அது நமக்கே தெரியக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மரக்கன்றுகள் நட சொல்றேன். நான் நானே நட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்களே நடுங்க. இந்த மரங்களை உற்பத்தி செய்கிறோம். அந்த மரங்களை பொதுவான இடங்களில் உற்பத்தி செய்யணும், வளர்க்கணும். சாலைகள்ல, கோவில்கள்ல, ஆலயங்கள்ல அது பொது இடம், அது நமக்கு சொந்தமாகாது. இது தர்மத்தில் போய் சேரும். நம்ம பொது இடங்கள்ல, சாலைகள்ல, கோவில்கள்ல மரங்களை நட்டு வளர்த்தோம் அப்படின்னா அது பொது மக்களுக்கு பயன்படும், இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்கு பயனை தரும். அது தர்மத்தில் சேரும். நமது வீட்டுக்கு முன்னாடி நமது இடங்கள்ல, நமது சொந்த இடங்களை வளர்க்கக்கூடிய மரங்கள் பின்னாடி நமக்கு பலன் தரும். இந்த மரங்களால் பிரபஞ்சம் சுத்தமாகும். ஆனால் இந்த மரம் நமக்கு பின்னால் பலன் தரும். அது நம்ம எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு தானம் அப்படிங்கிற விஷயத்தை கூட சொல்லலாம். அது தர்மத்தில் சேராது. நீங்க யாருக்காவது தர்மம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொடுங்கள், பலனை எதிர்பார்க்காதீர்கள். பலன் எதிர்பார்த்து கொடுப்பது புல்லா தர்மத்தில் சேராது. ஏதோ நம் தானம் செய்த வகையிலே போய் சேர்கிறது. நீங்க நிறைய பார்ப்பீங்க, தனக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, தனது கம்பெனியில வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு, அல்லது தன்னுடைய உழைப்புல பங்கெடுத்து தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சேலை, வேஷ்டி, தன்னால் முடிஞ்ச பொருள்களை தானமாக கொடுப்பாங்க. இது தர்மத்தில் சேருமா?
நிச்சயமாக தர்மத்தில் சேராது. ஒரு ஆண்டுகளாக உனக்கு உழைக்கிறான், அவன் உழைப்பு இன்னும் நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து நம்ம அவங்களுக்கு ஒரு ஒரு பொருளை தானமாக கொடுக்குறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம், அப்படிதானே? அப்போ அது எதிர்பார்ப்பு தானே, அது தானம் தர்மமாகாது. உனக்கு உழைக்கவே இல்லை, வேலை பார்க்கவே இல்லை, அவன் யாருன்னே தெரியாது, வறுமையில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சேலை துணி காசு பணம் கொடுத்து உதவி பண்றோம் பாருங்க, அது தர்மத்தில் போய் சேரும். அப்ப தானத்துக்கும் தர்மத்துக்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் கர்ணன் உயர்ந்தார். கர்ணனை போல ஒரு கொடுக்கக்கூடிய கொடை வள்ளலாக யாரும் வர முடியல. அப்ப துரியோதனனால் எவ்வளவு வேணாலும் கொடுக்க முடியும், ஆனால் அதை யோசித்து எதை செய்யணும் அப்படிங்கிறத செய்ய முடியல இல்லையா? அந்த பெரியவருக்கு அரமனையை உடைச்சு அள்ளி கொடுத்தானே விறகுக்காக கர்ணன், எதிர்பார்த்தானா? தன்னுடைய அரமனை வீணா போயிருமேன்னு யோசிச்சானா? இல்லையே. ஆனால் துரியோதனால கொடுக்க முடிந்ததா? அப்ப தானத்திற்கும் தர்மத்திற்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது நண்பர்களே. பொதுவாக நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பரம்பரைகள், நம்முடைய வாரிசுகள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா இந்த தான தர்மங்கள்ல நம்ம கொஞ்சம் ஈடுபடணும். இது நம்முடைய சந்ததிகளை, நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாரிசுகளை மகிழ்ச்சியான இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.